ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine என்னப்பா இந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் போர் தாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வியானா வந்து பார்த்தீங்கன்னா அமித்தோடைய ஷூஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க வந்து அமித்தை வந்து நம்ப வச்சுட்டு இருக்காங்க, நான் எடுக்கல அப்படின்ற மாதிரி. அவரும் வந்து எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, ஸோ அந்த ஷூ வந்து ரெண்டும் ஒன்றா தான் போடணும், தனித்தனியாக போட்டால் எனக்கு ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. பட் வியானா வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் பார்வதியை எஃப்ஜே வந்து டார்கெட் பண்ணி கற்று கத்துன்னு கத்துறாங்க. எதுக்கு கத்துறான் அப்படிங்கிறது தெரில, அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அரோராவை சபரி அள வச்சிட்டான். இந்த மூணு டாபிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் OFFICIAL VOTING பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம், என்ன லெவலில் இருக்குது, சரியா ஒரு டிஸ்கஷன் போக போகுது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக் சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரதி இஷ்யூ மாற்றிக்கலாம். பாரதி இஷ்யூ வந்து அவங்க ரொம்ப டயர்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால ஒரு இடத்துல உட்காந்துட்டு நான் திருப்பி வரேன் அப்படின்றாங்க. பட் அவங்க அதை கேட்காம இங்கேருந்து பண்ணணும், நான் இங்கே பண்ணும்போது நீ அங்கே பண்ணணும், நீ இங்கே பண்ணணும் அங்கே பண்ணணுன்ற மாதிரி நேற்று என்ன அப்படி தான் பண்ணாங்க அவங்க அப்படின்றாங்க. அப்போ சொல்ல வேண்டியது டயர்டுன்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து சொல்லாமல் வேலை பார்த்துட்டு இருந்தான். கடைசி போய் தூங்கிட்டான். தூங்க ஒரு தடவை எழுப்பி விட்டாங்க. திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா சரி வேண்டாம் சொல்லி விட்டாங்க. அந்த ஒரு நல்ல மனசு வந்து அவனுக்கு புரிய மாட்டேங்குது. முதல்ல எழுப்பி விடாமல் இருந்திருக்கணும்ல அப்படின்ட்டா அது எப்படி முடியும்? அப்புறம் கேள்வி எழுப்புவாங்க இல்லை, ஏன் நீங்கள் தனியாக செய்றீங்கன்னு சொல்லி எல்லாம் கேள்வி எழுப்பினா என்ன பண்ண முடியும்? அதனால தான் இந்த பாயிண்ட்டு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இது வந்து பேஸ்லெஸ்ஸாக ஒரு விஷயமாக வந்து தெரியுது அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கான் சபரி. ஒரு அக்யூசேஷன் வைப்பாங்க தெரியுமா, பேஸ்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வைக்கிறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து நிஜமாவே கேடுகட்டத்தனமாக இருந்தது. எனக்கு என்னமோ அது வந்து பெரிய ஸ்கோப் வந்து இருந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து ஆகலை அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஓகேவா? இது ஒன்று. அடுத்து எஃப்ஜே வந்து இந்த இஷ்யூவை ஏன் அவ்வளோ தூரம் உதாகரமாகறான் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த ஸ்கூல் டாஸ்க் ஃபன் டாஸ்க்காக போயிட்டு இருக்கு. பாரதி ரொம்ப ஷட்டில் தான் பேசுகிறாங்க, லைட்டாக தான் வாய்ஸ் ரைஸ் ஆகுது. இவன் அவ்வளோ தூரம் வந்து ஒரு ஸ்பாயில் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கான். அது வந்து நிஜமாவே எல்லாத்துக்கும் பார்க்கும்போது ஏய் யாரா அவன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நீ வாக்குவாதம் வச்சு நீ பண்ணால் கூட பரவாயில்ல, ஏன்னா விஜய் வேலை பார்க்கல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவனும் வந்து ஈக்குவலாக தான் இருந்தான். பட் பார்வதி இவனும் ஈக்குவலாக தான் ஷேர் பண்ணுறாங்க, அதில் வந்து மேட்டர் இல்லை. பட் நேற்று நைட் வந்து அவன் போய் படுத்தது அப்படிங்கிறது வந்து இவங்க தான் ஃபுல் பேர்ன் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் கூட அவனுக்கு புரியல. கேட்டால் என்ன சொல்கிறான், இங்கே பப்பாளி ஏற்றுறாங்க அங்கே போய் பேசுகிறாங்க, திருப்பி வந்து பப்பாளி ஏற்றுறாங்க அங்கே போய் பேசுறாங்க. அது மேட்டரே கிடையாது. அவங்களுக்கு போய் சேர்ந்துதா அப்படிங்கிறது தான் வந்து மேட்ரு அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை பற்றி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, பாரதி இதுக்கு முன்னாடி வந்து அப்படி தானே பண்ணாங்க அப்படின்னா, அது குரூப்பிசம் பண்ணுறப்ப அதை உடைக்கிறப்ப கேம் ஆடுறது வந்து தப்பாக தெரியல அது எனக்கு. ஓகே, பட் இப்போ வந்து நீங்கள் சும்மா இருக்கிறவள சும்மா நோண்டி விடுறது அப்படிங்கிறது வந்து இது ஃபேக்காக இருக்குது.
சேர்ந்து கேங் சேர்ந்து அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, நல்லது பண்ணுறதுக்காச்சும் பரவாயில்ல பண்ணலாம். பட் இது வந்து அவங்க பண்ணுறதையும் வந்து ஸ்பாட் ஸ்டா ஸ்டாப் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அது சபரி சபரி ஒரு மாதுளம்பழத்தை எடுத்து வச்சுட்டு அவருக்கு டேப்லெட் போடணும்னு வச்சிருக்காரு போல. அது அரோரா எடுத்துகிட்டு போய் பிரின்சிபல்கிட்ட கொடுத்துட்டா. உடனே என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டு யார் எடுத்துக்கிட்டான்னு தெரிஞ்சுன்னா அரோரான்னு சொன்ன உடனே கத்து கத்துன்னு கத்துறாப்புல. சபரி இந்த மாதிரி பார்த்ததே இல்லையோ, இதான் நிஜ சபரியா, இதுக்கு முன்னாடி வச்சிருக்கு ஸ்வேக்கா, யாரையா நீ முத முத மக்களுக்கு அதை காமி, நீ வந்து சிரிச்சு கோமாளியா, இல்லை வந்து ஒரு கோபமற்ற கோபமான ஒரு சபரியா, இல்லை வந்து டம்மி பீஸா அப்படிங்கிறத நீ காமி. அதே நீ காமிக்க மாட்ற, அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்புறம் அரோரா ஃபீல் பண்ணி அழுவுது. அழுவுறோன்னே எதுக்கு நீ அழுவுறன்னு சொல்லி திருப்பி வந்து நான் தெரியும்ல உன் மேலே அவ்வளோ வச்சிருக்கேன், பர்சனலாக உனக்கு இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து வச்சிருக்கேன், இது சும்மா எனக்கு ஒரு டென்ஷன் ஆகிடுச்சு அதனால தான் கத்துனேன் அப்படின்ற மாதிரி அந்த கத்துறதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணி வந்து கொண்டு போனார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, இது நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சபரியோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது புதுசாக இருக்குது, ஏற்றுக்கொள்வோம். சரியா, இது மாதிரி இது பண்ணால் நல்லதாக இருக்கும் பார்ப்போம். அடுத்து ரெண்டு பேரும் சாரி கேட்டு சமாதானம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். பாரதி வந்து வார்டனாக இருந்து கேட்கும்போது என்னாச்சு, நீங்கள் யாருன்றான். டேய் நான் தானே வார்டன், நான் தான் பேசணும்னு சபரிக்கு அது கூட புரியல, அந்த கேம் புரியுதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் வார்டனாக இருந்த பார்வதி வந்து சமாதானம் பண்ணி போயிட்டாங்க. திருப்பி வெளியே வந்து தோசை பிரச்சனை, தோசை ஊற்றிட்டு இருக்கா எஃப்ஜே கரெக்டாக இப்படி ஊற்றணுன்றான். டேய் தோசை ரவுண்டாக இருக்கணும் அவ்வளோதானே, அது எப்படி ஊற்றினா என்ன பேசாம மூடிட்டு இரு அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து ஒரு செருப்படி கொடுத்தோன்னு அமைதியானா. சும்மா வாண்டடாக வந்து பிக் பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதி கிச்சனில் வச்சு அது க்ளீனாக தெரியுது. பட் அது வந்து செட் ஆகாதுங்கிறது தான். அடுத்து இந்த ஒரு இஷ்யூ போன பிறகு அமித்தோடைய ஷூ, அவருக்கு பிசியோதெரப்பி கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கால் வந்து ஒரு ஷூ பேலன்ஸ்டு ஷூ வந்து வச்சிருக்காரு போல தெரியுது. அதை வந்து எடுத்துட்டாங்க. அதை கேட்குறாரு போய் வியானா வந்து அவர் முன்னாடியே வந்து டான்ஸ் ஆடிட்டு அவரை எடுத்து வச்சுக்கிட்டு அதே வெறுப்பேற்றுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அமித் வந்து வெறுப்பாகி எனக்கு இவ்வளோ நேரம் வந்து அது சகிச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ வியானா ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டு கேரக்டர் அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுது. இது பண்ணாமல் இருந்திருக்கலாம் வியானா, ரொம்ப தப்பாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் நடந்ததுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், லைவ்ல மற்ற எதுவும் நடக்கல. இப்போ தான் வந்து கிளம்புறாங்க ஸ்கூலுக்கு. எந்த ஸ்கூலுக்கு பன்னெண்டு மணிக்கு போகிறாங்கன்னு தெரியல. மதியானம் பன்னெண்டு மணி தான் எல்லாம் கிளம்பி ரெடியாக உட்காந்துருக்காங்க சாப்பாட்டுக்கு. காலைல ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னா நைட்டு இந்த நாய்களை தூங்க வைக்கணுங்க. பிக் பாஸ் சொல்லணும், தூங்கணும், காலைல எந்திரிக்கணும் காலைலன்ட்டு. அவர் வந்து சொல்லவே மாட்டுறாரு. இவனுக்கு வந்து லூஸ் தானே விளாட்றானுங்க. அந்த ஸ்கூல் டாஸ்க்கு காலைல எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்? நீங்கள் ஒம்பது மணிக்கெலாம் ரெடி ஆகணும். ப்ரொமோ பண்ணுறப்ப பன்னெண்டு மணிக்கு உட்காந்துட்டு சாப்பிட்டு ரெடியாகாமல் உட்காந்துருக்கானுங்க. இப்போ என்ன டெடிக்கேஷன் இருக்குது இவங்ககிட்ட? இவங்களாம் ஒரு ஆர்டிஸ்டா முத கேவலமாக இருக்குங்க. எங்களுக்கு டார்கெட் பண்ணணும், சண்டை போடணும், இப்படியே அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால ஒரு வெங்காயம் பண்ண முடியல. பார்வதியே திருந்திட்டா இவங்க யாரா கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா, பார்வதி அப்படி ஆடிட்டு இருந்தவளே திருந்தி உட்காந்துருக்கா அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக புரிய மாட்டேங்குது. ஓகே, ஸோ இப்போ நம்ம அஃபீஷியல் ஓட்டிங்ல என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பாட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தமிழ் கிளிப்ஸில் வந்து ஃபில்டர் பண்ணிட்டான் பார்த்தீங்களா? பாட்ஸ் இனிமேல் ஓட்டு உள்ளே போட முடியாது, மக்கள் மட்டும்தான் போட முடியும். சரியா, இப்போ அன்அஃபிஷியலில் விக்ரம், ரெண்டாவது திவ்யா, மூன்றாவது கமருதீன், நான்காவது பாரு, ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன், ஆறாவது அமித், ஏழாவது அரோரா, எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, ஒன்பதாவது கனி, வியானா, ரம்யா. ஸோ வியானா ரம்யால ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தன் போவாங்க. எனக்கு தெரிஞ்சு வியானாவை தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வட்டம். ஏன்னா கேம் ரொம்ப ஸ்பாயில் ஆகுது. ஸோ கண்டிப்பாக தூக்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரம்யாவை எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் காணும். ஸோ தூக்குறது பெஸ்ட்டு. ரம்யா வியானா யார் போனாலும் சரிதான், சரியா? கனி வந்து கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை உடனே தூக்க மாட்டாங்க. சாண்ட்ராவுக்கும் ஓட்டு வந்து ரொம்ப சரிவு இல்லை. எப்படி இருந்துச்சு குறும்படம் போட்டப்ப சாண்ட்ராக்கு பாருங்க, சாண்ட்ராக்கு அப்படியே படுத்துருச்சு. ஆனால் திவ்யா எதுவும் பண்ண மாட்டா, அவளுக்கு எப்படி ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. விக்ரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக முன்னாடி போகிறாரு. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம், மூணாவது இடம் கமருதீன், நாலாவது இடம் பாரு இருக்கா. மூணு பேருக்குமே ஆயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ். நல்லா புரிஞ்சுட்டீங்கன்னா அதான் டிஃப்ரென்ஸே அன்அஃபிஷியலில். ஸோ அப்படி இருக்கும்போது அஃபிஷியல்லையும் வந்து திடுக்கிடும் தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ அமித்துக்கும் ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் ஐந்தாம் இடம் பிரஜன் மாற்றம் இல்லை. ஓகே, நான்காம் இடத்தில் திவ்யா வந்திருக்காங்கோ, மூன்றாம் இடத்தில் கமருதீன் வந்திருக்காங்கோ, இரண்டாம் இடத்தில் பார்வதி வந்திருக்காங்க. ஸோ முதல் இடத்தில் விக்ரம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் அஃபீஷியலுடைய ஸ்டாண்டிங். ஸோ விக்ரம், பார்வதி, கமருதீன், திவ்யா, பிரஜன், இதுதான் வந்து அஃபீஷியல் ஸ்டாண்டிங்ஸ். ஸோ இந்த அஞ்சில் யார் சேவ் பண்ண போகிறாங்க? இந்த வட்டமாச்சும் ஓட்டிங் படி சேவ் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம சொல்லணும் போல தெரியுது. இவங்க ஓட்டிங் படி சேவ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா சேவ் பண்ணவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் அஃபீஷியல் ஸ்டாண்டிங்ஸ். ஓகேவா? அன்அஃபிஷியல்லையும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரெண்டு மூணு இடத்துல இருக்குங்கிறது பார்க்க முடியுது. பட் அரோராவுக்கு இப்போ ஓட்டு கொஞ்சம் கம்மியாகுது பார்த்தீங்களா, ஏன் அப்படிங்கிறது தெரியல. அமித் கொஞ்சம் முன்னேறி இருக்காரு, that is plus. Prajan ஓட்டு ஸ்டேபிளாக போயிட்டு இருக்கு. சாண்ட்ராக்கு வாக்குகள் சரியுது, கனிக்கு சரியுது, அரோராவும் சரியுது, அமித் வந்து ஏறுறார், பிரஜனும் ரொம்ப ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்காரு. ஸோ வியானா ரம்யா அபாய கட்டத்தில் யாருனாலும் போகலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.